அத்தை பாட்டி மண்டியில் பேண்டேஜ் ஒட்டி வச்சு போல.
ஆமா, அந்த பியாதி எடுப்பான் கடிச்சு விட்டாம்ல. நல்ல நாள் அதுவுமா இப்படியா மண்டியில பேண்டேஜோடி இருப்பேன். அதெல்லாம் கவலைப்படாதுங்க. பியூட்டி பார்லர் கூட்டு போய் பேண்டேஜ் எல்லாம் தூக்கி விட்டு அதில் நல்ல ஒரு அரை கிலோ ஃபவுண்டேஷனை தேய்ச்சி விட்டு நல்ல லிப்ஸ்டிக் எல்லாம் ராவி விட்டுட்டோம்னா சூப்பராயிரும். ஐவா ஒரு மெண்டல். அவ பியூட்டி பார்லருக்கு போற வயசு தானே எனக்கு.
சரி அத்தைப்பாட்டி, உங்கள் கல்யாண நாளுக்கு பியூட்டி பார்லர் போய் மேக்கப் போட்டு உங்களை அழகாக்கி தான் நாங்கள் உட்கார வைப்போம். அப்படி மொட்டை மண்டியோடையெல்லாம் உட்கார வைக்க முடியாது.
சும்மா இருங்கட்டி, எரிச்சல் படுத்திட்டு இருக்காது. நானே கடுப்புல இருக்கேன். மது போனா துணியெல்லாம் அள்ளிட்டு வரேன்னு என்னாச்சுன்னு தெரியல. நீங்க ஒரு எட்டு நேர்ல போய் பார்த்து வச்சு பேசி கொஞ்சம் சண்டையை முடிச்சு விடலாம்ல செல்லம்மாக்கா.
சித்தி என்னாச்சு?
மது புருஷன் மண்டையிலே கடிச்சு வச்சுட்டான்ப்பா.
என்ன சித்தி மண்டை இப்படி இருக்கு?
ஆமாப்பா, நல்ல வேளை ரொம்ப பல்லு படல. மண்டைங்க பெய் வேற ஏதாவது இடத்துல கையில கீழ கடிச்சிருந்ததுன்னா சதி ஓடி வந்திருக்கும். மண்டைங்கிறதுனால ரொம்ப கடிக்காம லேசா கடிச்சு விட்டுட்டான், பேதி எடுப்பான்.
எவ்வளோ சொன்னா நெட்டவள்ளி இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு வாயை பிளந்தீங்க. சரி அந்த கிளவி சொன்ன மாதிரி 100 பவுன் நகையவாது போட்டு விட்டுதா? அதுவும் கிடையாது. நல்லா ஏமாந்துட்டோம். நகை கூட வேண்டாம், ஒழுங்கா குடும்பம் நடத்துறானா சட்டை இல்லாமல் கடிச்சுக்கிட்டு திரியிறான்.
சரி பாப்பா, இனிமே என்னம்மா செய்ய முடியும்? கல்யாணம் கட்டி 6 மாசம் ஆச்சு. இன்னும் கொஞ்ச நாள் அவருக்கு ஒரு குழந்தையும் வந்துடும். அதனால அதை பத்தி பேச வேண்டாம்.
அது குழந்தை உண்டாயிருக்காள சித்தி?
இல்லப்பா, அப்படிலாம் இல்ல. அவ பங்கஜ சொல்றா குழந்தை குழந்தை வந்துரும்ல அப்படிங்க.
இப்போ என்ன பண்றதா உத்தேசம்?
துணியெல்லாம் போய் அள்ளிட்டு வாரேன், இவன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி ஏசிட்டு நடந்தா போன பிள்ளைன்னு காணும். அம்மா, இவன் என்ன துணி அள்ளிட்டு வருவான்னு பார்த்தா புருஷனுக்கு துணி போட்டு கூட்டு வந்திருக்கா.
என்ன மது, ஏன் இழிச்சிட்டு நிற்க? சரியாயிட்டா சண்டெல்லாம்?
அம்மா, அவர் தெரியாம கடிச்சிட்டாரு. உன்ட மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்காரு. தெரியாம கடிச்சு போட்டானா? நல்ல கதையா இருக்க. ஏட்டி நீ துணி அள்ளிட்டு வரேன் போனட்டி இப்ப என்ன இழிச்சிட்டு நிக்க? அம்மா, அவர் பாவம்மா, நான் பேசலைங்கிற கோபத்துலதான் அப்படி ஆயிட்டாரு. நானும் ரொம்ப நாளா பேசாம இருந்துட்டேன் பத்தியா. பெரியத்தா இவரை போட்டு அடி வெளுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சு, எனக்காக தானே இப்படி இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அன்பா பேசினதும் பழைய மாதிரி நல்லா ஆயிட்டாரு.
ஆர்யா, இனிமே யாராவது நீ கடிக்கிறத நான் பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், நீ ஒன்றும் சட்டையை கழட்டிட்டு அலைய வேண்டாம். நான் பேண்டையும் உருவிட்டு உன்னை நாயிட்ட கொண்டு விட்டுருவோம் பத்துக்க.
ஐயோ வேண்டாங்க்கா.
ஏங்க போய் அம்மாட்ட மன்னிப்பு கேளுங்க.
பிள்ளை தூங்கிட்ட, உள்ளே கொண்டு கிடத்தணும்.
அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
ஏங்க காலைல விழுந்து கேளுங்க. செத்து அத்தை பாட்டி காலை கடிச்சு துண்டா எடுத்துட்டு ஓட போறான். ஏட்டி சும்மா இருட்டி பயம் காட்டாத.
அத்தை காலை காட்டுங்க.
வேண்டாப்பா வேண்டாம், நான் மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன்.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
இன்னும் 2 செகண்ட்ல உன் கால் பிஞ்சு போயிரும் பாட்டி. ஆ சரி சரி, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன். மருமவெல்லாம் மாமியார் காலில் விழக்கூடாது. எந்திரிங்க எந்திரிங்க, சீக்கிரம் எந்திரிங்க. ஏ செல்லமாக்கா, அந்த பையன் மன்னிப்பு தானே கேட்க, நீங்க எதுக்கு இப்படி பறக்கியோ? எம்மா காலை கடிச்சிட்டானே என்ன செய்ய முடியும்? ஆ மாப்பிள்ளை எந்திரிங்க, மன்னிச்சிட்டேன்.
எந்த நேரமும் ஒரே ட்ராமா மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு வீட்டில். ஒன்றும் ஒழுங்காக நடக்கிற மாதிரியே தெரில.
என்ன உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா இங்க வர கேட்கணேன். ட்ராமா மாதிரி நடக்குதுன்னு சொன்னீங்க, எனக்கு கேட்டுச்சு.
நீங்கள் வேற சும்மா இருங்கக்கா. மது அத்தை மன்னிச்சிட்டாங்க.
ஏம்மா என் மேலேயும் கொஞ்சம் தப்பு இருந்ததும்மா. நான் ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப திமிரு பண்ணிட்டேன். அதான் அவர் திடீர்னு இந்த மாதிரி ஆயிட்டாருமா. ஏம்மா மண்டை ரொம்ப ஏம்மா வலிக்கு?
இல்ல, நான் ரொம்பலாம் கடிக்கல, நான் லேசா கடிச்சேன்னு நல்ல ஞாபகம் இருக்கு.
ஆமா, கடிச்சு புட்டு ரொம்ப கடிக்கல, லேசா கடிக்கலன்னு. ஆளை பாருங்க மருமவனே, இதான் உங்களுக்கு முதலும் கடைசியா இருக்கணும். இனிமே இந்த மாதிரிலாம் என் மண்டையை கடிச்சுக்கணும் உங்க மோரையிலே முழிக்க மாட்டேன்.
சத்தியமா இனிமே அப்படி செய்ய மாட்டேன் அத்தை.
அண்ணி, அதான் எல்லாம் சரியாயிட்டல. நம்ம சாயந்தரமா சாரி எடுக்க போவோமா? Set sorry.
ஆமாம், சேலை எடுத்தாலும் ப்ளவுஸ் எல்லாம் உடனே தச்சு தரமாட்டாவோ. ஏதாட்டும் அதே கலரில் ப்ளவுஸ் இல்லைன்னா கோல்டன் கலரில் போட்டால் தான் உண்டு. போவோம் போவோம். பிள்ளை வேற தூக்கிட்டா. அத்தை பாட்டி பிள்ளைய உள்ளே கொண்டு போய் கிடத்துங்க.
ஏன் உனக்கு ரெண்டு கை இல்லையா?
கை இருக்கு. நான் தூக்குனாலும் நீங்கள் தூக்குன மாதிரி இருக்குமா? நீங்கள் நல்லா பூ போல தூக்குவீங்களா? அதை சொன்னேன். நாங்கெல்லாம் சேலை எடுக்க போனோம்.
நானும் வரமட்டி, பிள்ளைய தாத்தா பார்த்துக்கிடுவாரு.
நான் இருக்கலாம், நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி சரி. பிள்ளை அழுதுன்னா பால் காய்ச்சி கொடுங்க. அப்புறமா ஏதாட்டும் ரெண்டு பிஸ்கட்டை கொடுங்க, தின்னுட்டு உட்காந்துருப்பா.
ஆ சரி.
ஏங்க நாங்க சேலை எடுக்க போயிட்டு வரோம், நீங்க வீட்டுக்கு போங்க.
மது, இத்தனை நாள் என்கிட்ட பேசாம இருந்தல்ல, கொஞ்ச தூரம் என் கூட கார்ல ரவுண்டு வாய், அப்புறம் நான் இங்கேயே கொண்டு விட்டுருந்தேன்.
ஏம்மா அவர் கூட ரொம்ப நாள் பேசாததுனால என் கூட கார்ல ரவுண்டுக்கு கூப்பிடுதாருமா, நான் போயிட்டாரேன். ஏடி அவன் பேசுறது எல்லாத்தையும் இங்க எல்லாரும் முன்னாடி எழுதணும்னு அவசியம் இல்லாட்டி ஏம்மா நாங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. லூசு. <laughs> சரி கீதாக்கா, ஏம்மா நாங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு வாரோம். ஆ சரிம்மா.
உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி தரட்டா?
வேண்டாங்க, சும்மா பேசிட்டு அப்புறமா வந்துருவோம். இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு, அதை விட்டு சண்டை போட்டு நாரிட்டு கிடக்காவோ. சரி செல்லம்மாக்கா, நானும் வீட்டில் போய் ரெடியாகுது. என் பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடும். காப்பி ஏதாவது போட்டு ரெண்டு முறுக்கு வச்சு தின்னுட்டு டீசன் பேர் வாழுவோம். அதுக்கப்புறமா நம்ம போவோம். ஆ சரிம்மா. குடிமி மைனியோ, நீ கொடுத்த ஒட்டியான இடுப்புக்கு பத்தல, அதான் மண்டைக்கு பெரிய நெத்தி சொடியா போட்டுட்டேன். ரொம்ப ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்க நீ. இங்கே இரு, மாசமா இருக்கவகிட்ட எப்படி பேசணுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிட்டு குடிமி. பிச்சைக்காரியை கொண்டு வீட்டுல வச்சோம்ல, ஏன் தப்புதான்? ஆமா ஆமா, நான் பிச்சை எடுக்கிறத இவ பார்த்தா பத்தியா? நீ தான் பிச்சைக்காரி. நேத்திக்கடை நேத்திக்கடன் கோயில் கோயில பிச்சை எடுக்க விட்ட பிச்சைக்காரி நீ. கேரு பானுமதி, ஓவரா பேசிட்டு இருக்க. குடிமி, உன்னுடைய ஒரிஜினல் பேரை சொல்லிட்டி. குடிமி குடிமின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு போரடிக்கி. சொல்ல முடியாது போட்டி. நானே கண்டுபிடிக்க. உன் தம்பி என்னன்னா அக்கா நொக்காங்க, எல்லாரும் உன்னை குடுமி அக்கான்னு கூப்பிடுதாவோ. உன் உண்மையான பேரை கண்டுபிடிக்க.
என்ன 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 எங்க சத்தம்?
எப்ப கண்ணு இப்படி வைக்காதீங்க, உள்ள இருக்கிற பிள்ளை பயந்துரும். ஆமா, வயித்துக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு இவன் கண்ணை உருட்டுறது தெரியுது. கண்ணை நேரா வைங்க, கண்ணை நேரா வைங்க, பிள்ளை பயப்படுது, பிள்ளை பயப்படுது, பிள்ளை ஓடுது. ஏ பாவி, குழந்தை உண்டாயி ஒரு மாசம் தான் ஆகுது, பிள்ளை ஓடுதுன்னு இப்படி போய் சொல்லுதால இவெல்லாம் என்ன கெதில போவாளோ?
என்னாச்சு, என்ன சத்தம்?
ஒண்ணுமில்லைங்க, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். ராசா ராசா, எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. ஒரு 2 கிலோ சிக்கன் பிரியாணியும் ஒரு 1 கிலோக்கு 65 கொடுத்தீங்கன்னா நான் வயிறார சாப்பிட்டு மனசார தூங்கிடுவேன்.
முட்டாள், வயிற்றுல குழந்தை வச்சுட்டு சிக்கன் சாப்பிடுவாங்களா? ரொம்ப சூடு. நான் உனக்கு நிறைய பழங்கள் வாங்கிட்டு வரேன்.
ராசா, வெறும் பழத்தை மட்டும் திங்க நான் ஆடா மாடா, கொஞ்சம் கறி கிரி வாங்கிட்டு வாங்க, நாக்கு செத்தாப்புல இருக்கு. தம்பி, சும்மா குழந்தை குழந்தைன்னு சொன்னா மட்டும் போதாது. இன்னைக்கு சாயந்தரம் நம்ம உருண்டை மண்டை டாக்டரை கூப்பிட்டு யூரின் டெஸ்ட் எடுக்க சொல்லு.
நல்ல கதையா இருக்க. ஆம்பளை டாக்டர் எல்லாம் வர முடியாது. டவுனுக்குள்ள கூட்டிட்டு போங்க பொம்பளை டாக்டர்கிட்ட. சரி, டவுனுக்கு கூட்டு போ. லேடி டாக்டர்கிட்ட கூட்டு போய் இன்னைக்கு டெஸ்ட் எடுத்துரு. ஐயோ, டெஸ்ட் எடுத்திருந்தா மாட்டிடுவோம்ல, என்ன செய்ய? எங்க ராசா பிள்ளை கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் டெஸ்ட் கிஸ்ட் எடுக்க கூடாது. பிள்ளை பயந்துரும். இந்த டெஸ்ட் கிஸ்ட் டாக்டர் பேச்செல்லாம் கேட்டது நமக்கு எங்க ஊசியை குத்திடுவாங்களோன்னு பிள்ளை மிரண்டுரும். கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு சும்மா இருக்க சொல்லுங்க. ஒரு 3 மாசத்துக்கு தள்ளி போட சொல்லுங்க. தம்பி, டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணாமலே குழந்தைன்னு எப்படி முடிவு பண்றது? வேற வயதுல கட்டிக்கிட்டு இருந்ததுன்னா? ஏம்மா குடிமி, உங்க திருவாய மூடுங்க. கட்டிலாம் இல்ல, இது பிள்ளைதான். உள்ள ஓடிட்டு விளையாடுறத வச்சு எங்களுக்கு தெரியாதா? ஏம்மா, கதை விடுறதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு. ஒரு மாச குழந்தை எப்படிமா உள்ள ஓடி ஆடி விளையாடும்? அது சின்னோண்டு தாம்மா இருக்கும். ரொம்ப சின்னதா இருக்கும், உருவமே வந்திருக்காது. ஆமா, நீங்க டாக்டருக்கு படிச்சீலோ, நல்ல எனக்கு வாயில வந்துரும். அது அழகா உள்ள விளையாடுறது தெரியுது. ஏங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, நீங்க வாங்கிட்டு வாங்க. உங்க அக்கா பேச்ச காதுலே வாங்காதுங்க.
ஆ சரி.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே, வீடு ஃபுல்லா சாப்பாடு வரப்போகுது. எங்க சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாங்க, பிள்ளை தூங்கிரும். எம்மா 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 எம்மா, உலகமாக நடிப்புக்காரியம்மா தூ. இந்த போறான் பாரு, நேந்து விட்ட ஆடு மாதிரி. சீக்கிரம் ஸ்கேன் எடுத்து பிள்ளையா இல்லையான்னு கண்டுபிடிக்க. டாக்டர், இவருக்கு என்னாச்சு?
டெலிவரி கேஸ்மா.
டாக்டர், இவருக்கு எப்படி டெலிவரி பாப்பீங்க?
எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி தாம்மா. ஓ காட், இவர் இன்ஸ்பெக்டர். இவர் கத்தி குத்து வாங்கிட்டு வந்து மலர்ந்து கிடக்காரு. இவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
டாக்டர், உங்க எம்பிபிஎஸ் டிகிரியை பார்க்கலாமா?
What nonsense! ஆமாம், நீ யார் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க?
நான் இந்த ஊர் பொண்ணுதான், ஹியூமன் ரைட்ஸ்ல இருக்கேன். எங்க என்ன நடந்தாலும் நான் போய் கேட்பேன், பாப்பேன்.
அதுக்காக என் டிகிரியை கேட்பியா?
சார், என்னாச்சு?
நோ நோ, அவர்கிட்ட பேசக்கூடாது. அவர் வந்து மயக்கத்தில் இருக்காரு.
ஏன் உங்க வீட்ல இருந்து யாருமே வரல?
இப்போதான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, வருவாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளை, என் பிள்ளை இப்படி கிடக்கே. ஏல மதி.
யார் இந்த லெஹங்கா போட்ட பாட்டி? யாரும்மா நீங்கள்?
ஐயோ ஐயோ, கம்மௌண்டர் ஐயா, என் மாமன் இப்படி கிடக்கானே. அவர் கம்பவுண்டர் கிடையாது, அவர் டாக்டர்.
ஏம்மா, அந்த ஊரில் இருக்கிற ஒரே டாக்டர் நான் தான். நீங்கள் எப்படி நீ இப்படி சொல்லலாம்?
ஐயோ என் மவனே, தம்பி என்னப்பா ஆச்சு? இப்படி கிடக்கே என் பிள்ளை. டாக்டர், அம்மானா இப்படிதான் துடிப்பாங்களோ? எனக்கு அம்மாவே கிடையாது தெரியுமா?
ஓ காட், புவர் பேபி, கவலைப்படாத. நான் உனக்கு அம்மா மாதிரி நினச்சிக்கோ.
என்னது, நீங்க எனக்கு அம்மாவா இருப்பீங்களா? எனக்கு சோறு பொங்கி தலை சீவி விட்டுட்டு அப்புறம் என் கூட இருந்து பேசி விளையாடுவீங்களா?
ஏம்மா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அதுக்குன்னு நான் ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு உனக்கு உட்காந்து தலைவாரிக்கிட்டு இருக்க முடியுமா? போ, எங்கேயாவது ஒரு அம்மாவை போய் தத்தெடு.
உங்களுக்கு ஒய்ஃப் இருக்காங்களா?
இருக்காங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவங்க பிள்ளையவே போட்டு அவங்க அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க. நீ வந்தேன்னா செத்த.
எம்மாடி, எனக்கு அந்த கொடுமைக்கார அம்மா வேண்டாம். டாக்டர், என் மவனுக்கு என்னாச்சு?
ரொம்ப அழாதீங்க லெஹங்கா பாட்டி, உங்கள் பையனுக்கு லேசு கத்தி குத்து தான். நாங்கள் எல்லாமே சரி பண்ணிட்டோம். ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு. எப்படியும் இன்னும் 3 நாளாக டிஸ்சார்ஜ் ஆயிடுவார். அதுக்கப்புறமா ஒரு ஒரு வாரம் கழித்து ட்ரெஸ்ஸிங் பண்ண வரணும். அதோட அவ்வளோதான், சரி ஆயிரும். எவனோ ஒருத்தனத்தை பிடிக்க போன இடத்துல குத்தி விட்டான்.
இந்த வேலையே வேண்டாம், கூழோ கஞ்சோ குடிச்சுக்கிடுவோன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கான். அடுத்த மாசம் கல்யாணம் வேற இருக்கு. பொண்ணு உங்களை மாதிரி டாக்டர் தான் படிச்சிட்டு இருக்கு.
ஓ சூப்பர்.
நீங்க நிஜமாவே டாக்டர் தானா? எனக்கு உங்க மேல சந்தேகமாவே இருக்கு.
நீ இப்போ வெளியே போலன்னா உன் கண்ணை ரெண்டையும் பிடுங்கி தின்றுவேன்.
அம்மா அழாதீங்க, அவருக்கு சரியாயிரும், அழாதீங்க.
ஒரு தாயால எப்படிம்மா அழாம இருக்க முடியும் பிள்ளைய இந்த நிலைமையில பார்க்கும்போது? ஏன் பிள்ளை?
ஐயோ மதி, உங்களுக்கு என்ன ஆச்சு? டாக்டர், இது உங்க பொண்ணா?
இது என் பொண்ணா? அது மண்டையெல்லாம் பொண்ணு.
டாக்டர், அது ஹேர் கலர்.
என்ன கன்றாவியோ, இது என் பொண்ணு இல்லைம்மா.
மதி, உங்களுக்கு என்னாச்சு மதி? இப்படி இருக்கிறீங்க? எந்திரிங்க மதி, எந்திரிங்க.
ஐஸ்வர்யா பாருமா, எப்படி கிடக்கான் பத்தியாமா? எந்த பியாதி எடுப்பானோ, பிள்ளைய குச்சி போட்டு போயிட்டானே.
ஐயோ, உங்களை என்னால இப்படி பார்க்கவே முடியல.
ஏம்மா மஞ்ச கொண்டை, அது ஒன்றும் இல்லைம்மா, சரியாயிரும். 3 நாளில் வீட்டுக்கு வந்துடுவாரு.
டாக்டர், எனக்கு தெரியாது, என் மதி பழையபடி வரலன்னா இந்த ஹாஸ்பிட்டலே அடிச்சு நொறுக்கிடுவேன்.
நல்ல கதையாக இருக்க. ஏன் ஹாஸ்பிட்டல் அடிச்சுன்னு இருக்குவியா? போலீஸில் தள்ளிடுவேன்.
எங்க மதி இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர். நீங்க எந்த போலீஸ்ட்ட போக முடியும்?
சரியாயிருவாம்மா, 2 நாளில் சரியாயிருவார். போ, போய் மண்டைக்கு என்ன வை.
அத்தை, குத்துனவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவனை பதிலுக்கு குத்தல என் பேர் ஐஸ்வர்யா இல்ல.
ஓ, இது டாக்டர் இல்லை, இது ரவுடி.
வேண்டாம்மா, நமக்கு வேண்டாம். நம்ம அப்படியே ஒதுங்கிருவோம்மா. மதி சரியானது இந்த போலீஸ் வேலையை விட சொல்லிடுவோம்.
பைத்தியக்கார பாட்டி மாதிரி பேசாதீங்க. போலீஸ் வேலை எதுக்கு நம்ம விடணும்? குத்துனவனை தான் பிடிச்சி திருப்பி கொத்தணும்.
ஓ, ஒரே வன்முறை பேச்சா இருக்கு, நான் போறேன்.
எங்கிருந்தாலும் வாழ சரவணன், எங்கிருந்தாலும் வாழ.